தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. குருஜி மிஸ்டிக் செல்வம் ஐயாவுடைய டிவி சேனல் வழியாக இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான தமிழ் உள்ளங்களுக்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நவக்கிரக தோஷங்களை கட்டுப்படுத்தி அதனுடைய தாக்கத்திலிருந்து நமக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய மிக அருமையான முருகனுடைய எளிய மந்திரம். திருச்செந்தூர் சுப்பிரமணியர் இருக்கார்ல, அவர் பேரில் உள்ள ரொம்ப அற்புதமான ஒரு மந்திரம். சரிங்களா? உங்களுக்கு நம்ம பதிவில் சொல்லுவோம். நாம் குருநாதர் மிஸ்டிக் செல்வம் ஐயாட்ட நிறைய விஷயங்களை பேசுவேன். அவர் சில விஷயத்த சொல்லிக் கொடுப்பார். அதை செய்து பார்த்து திருப்பி அவர்கிட்ட போய் சந்தேகம் கேட்டு அதை கிளியர் பண்ணுவோம். அப்படித்தான் பார்த்தீங்கன்னா மிஸ்டிக் ஐயா ஒரு விஷயம் சொல்லி கொடுத்தோன்னே எங்கள் பெரிய குருநாதர், அதாவது நான் சொல்கிறது மிஸ்டிக் செல்வம் ஐயாவுக்கும் குருநாதர் வராகி சுப்பிரமணிய சடையப்பர், எங்கள் நைனான்னு நாங்கள் சொல்லுவோம். அவருக்கிட்ட என்ன செய்வேன்னு கேட்டிங்கன்னா, மிஸ்டிக் ஐயா ஏதாவது ஒரு சில ரகசியங்கள் சொல்லிக் கொடுத்தா அதை அவர்கிட்ட போய் பேசுவேன். பேசி இது அதை சொல்லி கொடுத்தாரு எனக்கு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் என்ன செய்யறதுன்னு கேட்டால் அவர்கிட்ட போய் அவங்ககிட்ட சொல்லி இப்படியே பீலாக விடும். பீலானா உங்களுக்கு நான் சொல்கிறதா அப்படி அவர்கிட்ட போய் ஒரு பந்தா பண்ணுறது. யாருக்கிட்ட? நம்ம வராகி சுப்பிரமணிய சடையப்பட்ட. அப்படி பண்ண உடனே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவருக்கு தெரியும் இந்த பையன் நம்மகிட்ட தூண்டி விடுறதுக்காக இப்படி கொம்பு சீவி விடுவான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுக்காக தான் பண்ணுறான்னு அவருக்கு நல்லாவே தெரியும். அவர் அப்படி பண்ணிட்டு தான் என்ன சொன்னா, சரி சரி விடு, இப்போ நீ என்ன சொல்ல வர, நீ எனக்கு ஏதாவது சொல்லிக் கொடுன்னு கேட்குறியா, சரி அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வார், சொல்லுவார். அவரும் சில விஷயங்களை என்ன செய்வார், சொல்லிக் கொடுப்பார். உடனே இப்படி ஒன்று இருக்குப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிக் கொடுப்பார். இப்படி நான் என்ன செய்யறதுன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு குருநாட்டையும் போய் விஷயங்களை போய் என்ன செஞ்சிருவேன், நாக்கா வாங்கிட்டு வந்துடுவேன். இதெல்லாம் அது ஒரு பெரிய பொற்காலம். அந்த எப்படி சொல்றது, எனக்கு 96 to 2008 எங்கள் குருநாதர், அதே மாதிரி பெரியவர் 2010 வரைக்கும் இருந்தார். இந்த காலகட்டங்கள்லாம் வாழ்க்கையில் பொற்காலம் எல்லாம் திருப்பி வராது. இந்த நினைவுகளோடையே நம்ம நம்ம வாழ்க்கையை கழிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்குங்கிறது தான் உண்மை. அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு காலம், பொற்காலம், திருப்பி வரவே வராது லைஃப்பில். அதெல்லாம் ஏதோ பூர்வ ஜென்ம புண்ணியம். சரி, இப்போ அவங்க இது எதுக்காக சொல்ல வந்தேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்படிதான் வந்து இப்போ ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோவில் சொல்ல தலையெழுத்தை பார்த்துறக்கூடிய முருகன் மந்திரம் நம்ம வந்து சொன்னோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இதை போய் அவர்கிட்ட போய் சொன்னால் அவர் வந்து உடனே சும்மா இருப்பாரா, இல்லை நவகிரக தோஷத்தை மாற்றக்கூடிய ஒரு இது இருக்குடா, அதை கேட்டுக்கோன்னு சொல்லிட்டு அப்போ அவரு உடனே சொல்ல அந்த பாட்டு அவர் அந்த பாட்டும் எனக்கு ஏற்கனவே நான் சொன்னேன்ல, எனக்கு அந்த பாட்டு வந்து சின்ன வயசுலேயே எங்கள் அப்பா கிட்ட வந்து நான் கூட வச்சிருந்து படிச்சேன், எனக்கு தெரியும். அது நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. என்ன பாட்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா அருணகிரிநாதருடைய பாட்டு. நாளன் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோலன் செய்யும், கொடுங்கூற்றும் என் செய்யும், குமரேசனரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டில் வந்து அருணகிரிநாதர் வந்து பாடியிருப்பார். நான் கேட்டுக்கோங்க. நாள் என் செய்யும், அதாவது நாள்னா உங்களுக்கு தெரியுதுல்ல, ஒவ்வொரு நாளும் நம்ம ஒரு கிழமை வந்து நாலு நாலு, அதாவது கிரகங்கள். வினைதான் என் செய்யும், வினைன்னா என்னது, கர்ம பலனை சொல்றாரு, வினைதான் செய்யும். அது முக்கியமான பாயிண்ட். அடுத்தது என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்றும் என் செய்யும். கொடுங்கூற்றுன்னா உங்களுக்கு புரியுதுல, யமன் தான் என்ன செய்ய முடியும், யமனால தான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு அருணகிரிநாதர் வந்து சொல்றாரு. சொல்லிட்டு சொல்றாரு, எப்போ இதெல்லாம் வேலை செய்யாது அப்படிங்கிறன்னா அந்த முருகனை பத்தி வர்ணிக்கிறார். முருகனை பத்தி வர்ணிக்கிறார். என்ன வர்ணிக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றின. இதெல்லாம் நான் நினைச்ச மாத்திரத்துல இதெல்லாம் என்னை விட்டு ஓடி போயிடும் அப்படின்னு சொல்றாரு. சரிங்களா? அப்பதான் அவர் வந்து குருநாதர் சொன்னாரு, இதுக்கு மந்திரம் இருக்கடா, நீ தெரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து ஓம் சும் சுப்பிரமணி ஓம், ஓம் சும் சுப்பிரமணி ஓம். சுவாகா கிடையாது, நமகெல்லாம் கிடையாது. ஓம் சும் சுப்பிரமணி ஓம், ஓம் சும் சுப்பிரமணி ஓம், ஓம் சும் சுப்பிரமணி. இப்படி ரொம்பலாம் கிடையாது. 36 தடவை டெய்லி பண்ண போதும். காலையிலையும் நைட்லையும், காலையிலையும் நைட்லையும், காலையிலையும் நைட்லையும். அவர் சொல்லுவார், காலையில் எந்திரிக்கிறப்போ சொல்லிட்டு எந்திரல, நைட்டில் படுக்கிறப்போ சொல்லிட்டு படலை, இவ்வளோதான் அவர் சொன்னது. இவ்வளோதான். இந்த பாட்டை படிடா, ஒரு 6 தடவை படிடா, படிச்சுட்டு இதை பண்ண, இவ்வளோதான்டா, வேற ஒன்றும் செய்யாத அப்படின்னு வந்து சொன்னார். இது அவர் சொல்லி கொடுத்த அற்புதமான விஷயம். ஆனால் அதை தாண்டி அப்புறமா பின்னாடி வந்து நம்ம வந்து நம்முடைய பெரியவர் கிருபானந்த வாரியார். கிருபானந்த வாரியாருடைய பேச்சை நான் கேட்பேன். அப்போ அவர் ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மந்திரத்தை அவர் வேற மாதிரி சொல்றாரு. அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த பாட்டை தான் சொல்லுவார். இந்த பாட்டை சொல்லிட்டு அவர் என்ன சொல்லுவாருன்னா, ஓம் சுப்பிரமணியா, இவ்வளவுதான். என்ன சொல்லுவாரு? ஓம் சுப்பிரமணியா, ஓம் சுப்பிரமணியா, ஓம் சுப்பிரமணியா. எத்தனை தடவை? 6 தடவை சொல்லணும் பார். எப்படி அவர் முருகனை பத்தி சொல்ற, ஓம் சுப்பிரமணியா அப்படின்னு சொல்லிட்டு 6 தடவை சொல்லணும் அப்படிம்பார். அதை விட கடைசியா சொல்லுவாரு, 6 தடவை எதுக்கு? இந்த பாட்டை அப்படியே கண்ணு முன்னாடி நினைச்சு படிச்சுக்கிட்டு அந்த திருச்செந்தூர் சுப்பிரமணியன் ஓம் சுப்பிரமணியான்னு கூப்பிட்ட உடனே ஓடி வந்துடுவான் பாரு. யாரு? கிருபானந்த வாரியார் சொல்லுவார். சரிங்களா? இந்த பாட்டும் இந்த பாட்டுக்குண்டான மந்திரமும் வந்து எங்கள் குருநாதர்கள்ட்ட வந்து நான் அறிந்து கொண்ட அரிய பொக்கிஷம். இதை வந்து நீங்களும் எல்லாரும் பயன்படுத்தி உங்களுடைய நவக்கிரக ரீதியான தோஷங்கள், பாதிப்புகள் இதில் வந்து என்ன செய்யுங்க, விடுபடுங்க. விடுபட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். இது வந்து டாப் கிளாஸாக வேலை செய்யும். சரிங்களா? இந்த பாடல் ரெண்டுக்குமே வந்து இதுக்கு முன்னாடி சொன்ன பார்த்தீங்கன்னா அந்த பாடலும் சரி இந்த பாடலும் சரி, இந்த மந்திரங்கள் இருக்குது. இந்த மந்திரங்களை சொல்லி அதை படிக்கிறப்போ வந்து உங்களுக்கு மிக பிரமாதமான பலன்களை வந்து என்ன செய்யும். இது உறுதி. இப்படி நம்ம வாழ்க்கையில் ஒரு 500 பேருக்கு மேலே இந்த விஷயங்களை நம்ம சொல்லி கொடுத்துருக்குறோம். அவங்க சிறுக சிறுக செஞ்சு ப்ராக்டிஸ் பண்ணி அவங்க அந்த கஷ்டங்கள்லேருந்து விடுபட்டுருக்காங்க. அதைத்தான் நம்ம இப்போ வந்து இதெல்லாம் வந்து நம்ம லைஃப்குள்ளே வந்து ஏறக்குறைய வந்து இப்போ சொல்லப்போனாலே ஒரு 17-18 வருஷம் ஆகுது இந்த விஷயம் இதில் நம்ம ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சு. இப்போ அதை நம்ம தைரியமாக சொல்லலாம். நம்ம பண்ணி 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 பார்த்து நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். இதை எல்லாரும் பயன்படுத்துங்க. கடைசியாக நம்ம சொல்கிறது ஜீவகாருண்யமாக இருங்க. ஏன்னா எப்பொழுதுமே வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, மந்திரம் என்பது பாசிட்டிவ் எனர்ஜி, மந்திரம் என்பது அமிர்தம். அந்த அமிர்தம் உள்ளுக்குள்ள போனா மாமிசம் அசைவ உணவு என்பது நெகட்டிவ் எனர்ஜி. அப்போ உங்க உடம்புல பாசிட்டிவ் எனர்ஜி உற்பத்தி ஆகுறப்போ வந்து நீங்க இறை வழிபாடு பண்ணி மந்திரங்களை ஜெபிச்சு பாசிட்டிவ் எனர்ஜி உண்டு பண்றீங்கன்னா, அசைவ உணவு சாப்பிட்றப்ப என்ன ஆகும்? அது நெகட்டிவ் எனர்ஜி. அப்போ பழையபடியே அந்த மந்திரங்கள் வேலை செய்யாம போயிடும். இது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. நான் ஏதோ வந்து எனக்கு பிடிக்கல இல்லை, நான் இதுதான் நிஜம், இதுதான் உண்மை. சரிங்களா? நான்லாம் அசைவம் சாப்பிட்டவங்க, நான்லாம் அசைவம் சாப்பிட்டவன், என்னை மேலே யாரும் சாப்பிட்டுருக்க மாட்டாங்க. சரியா? அதெல்லாம் விட்டுட்டு வந்து நின்று இன்னைக்கு நம்ம ஜெயிச்சு சொல்றோம். வாழ்க்கையில ஜெயிச்சு சொல்றோம், ஜெயிக்காம சொல்லலை. சரியா? இதை செய்து பாருங்க. உங்க வாழ்க்கையில நீங்களும் உங்க தலைமுறைகளும் நல்லா இருப்பீங்க. சரிங்களா? கொஞ்சம் மிஸ்டிக் செல்வம் ஐயாவுடைய டிவி சேனலை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. உங்களுடைய வீடியோக்கள் எல்லாம் உடனடியாக வந்து சேரும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.